இரும்பு சத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுகள் என்ன, உடம்புக்கு என்னென்ன உணவுகள் ஏற்புடையதாக இருந்தால் நாம் இரும்பு சத்தை அதிகரிச்சுக்க முடியும் நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். கவனமாக எழுதி வச்சு ஃபாலோ பண்ணுங்க. ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு இரும்பு சத்துங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஜீரண உறுப்புகள் சரியாக செயல்படணும் அப்படின்னா அதுக்கு இரும்பு சத்து தான் நமக்கு உதவி செய்து பாருங்க. இரும்பு சத்து அப்படிங்கிறது உடம்புல ஹீமோகுளோபின் உற்பத்திக்கு அவசியமான ஒரு கனிமம். இரும்பு சத்து அப்படிங்கிறது உடம்பு முழுமைக்குமே சிவப்பணுக்கள்ல ஆக்சிஜனை கொண்டு போய் சேர்க்குது. இரும்பு சத்து நிறைந்த உணவுகளை போதுமான அளவு நாம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆரோக்கியமா இருக்கலாம். நோய் எதிர்ப்பு மண்டலங்களை பராமரிக்கிறதுக்கு இந்த இரும்பு சத்து நமக்கு உதவி செய்யுது. இரும்பு சத்து குறைபாட்டை தடுக்கணும். நாம நாம வந்து நல்ல உணவுகளை எடுக்கணும். இரும்பு சத்து குறைபாடு இருந்துச்சுன்னா இரத்த சோகை உருவாகி போகும். சிவப்பணுக்களினுடைய உற்பத்தி செய்யணும். அந்த உற்பத்தி வந்து சரியா இருக்கணும். அப்போ போதுமான ஊ இரும்பு சத்து வந்து உடம்புல இல்லாத போது அப்போ எல்லாமே அந்த இரத்த குறைபாடுங்கிறது எல்லா வகையிலையும் உருவாகி போயிடும். நம்ம இரும்பு சத்தை அதிகப்படுத்தணும். இப்போ பல ஆய்வுகள் நமக்கு வெளியிட்டிருக்காங்க. இரும்பு சத்து உடம்புல குறைபாடாக இருந்துச்சுன்னா ரத்த சோகை, சோர்வு, டயர்ட்னஸ்ஸு, பலவீனம், தோல் வந்து ஸ்கின் வந்து வெளிர்ந்து போகிறது, இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் எல்லாருக்கும் உருவாகும் அப்படின்னு பலவிதமான ஆய்வுகளில் வெளியாகி இருக்காங்க. ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு இரும்பு சத்து அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்றா இருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடம்பினுடைய வெப்பநிலையை சமநிலையில வச்சு ஜீரண உறுப்புகள் சரியா செயல்படுவதற்கு உதவியாக இருந்து எல்லாவற்றையும் மெயின்டைன் பண்றதுக்கு இரும்பு சத்து நமக்கு உதவி செய்யுது. இப்போ இரும்பு சத்தோட முக்கியத்துவம் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சா? கீரைகள் நல்லா சாப்பிடுங்க. தினசரி ஒரு கீரை முடியலைனாலும் அடிக்கடி கீரை எடுத்துக்கங்க. சமைத்தோ சமைக்காமலோ எடுத்துக்கிட்டீங்கன்னா கீரைகள்ல ஏராளமான சத்து இருக்கு. அதுல இரும்பு சத்து மிக குறிப்பானது. இப்போ வந்து முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம். எந் எந்த கீரை வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கீரை, வாரத்துக்கு இரண்டு நாட்கள் தொடர்ச்சியாக கீரை, அப்படி கீரைகள் எடுக்க ஆரம்பிங்க. இரும்பு சத்து ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் உலர்ந்த பழங்கள், அதுக்கப்புறம் நட்ஸ் எடுக்க ஆரம்பிங்க. அது எனர்ஜைஸ்டு ஃபுட்டு பாருங்க. அது காய்ந்த திராட்சைங்கிறது பச்சை திராட்சையை விட நல்ல எனர்ஜியானது. உலர வைக்கப்பட்ட பழங்கள் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. முந்திரி பருப்பு மிகச்சிறப்பாக சாப்பிட்லாம். பாதாம் பருப்பு சாப்பிட்லாம். பாதுமை கொட்டை பாதுமை சாப்பிட்லாம். நீங்கள் பேரிச்சம்பழம் சாப்பிட்லாம். இது போல் இரும்பு சத்து நிறைந்திருக்கக்கூடிய ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் நீங்கள் சாப்பிட்றது நல்லது. சாப்பிட்டோன்னா இரும்பு சத்து அதிகமாயிருமா?
சாப்பிட சாப்பிட தான் அது வந்து அதிகமாகும். அதுக்காக அதிகமாக சாப்பிடலாமா? ஒரு நாளைக்கு ரெண்டு பேரிச்சம்பழம், மூணு பேரிச்சம்பழம், ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பு போதும். மறுநாள் இப்போ டெய்லி வந்து பாதாம் பருப்பு கால் கிலோ, ஒரு நூறு கிராம் வந்து முந்திரி பருப்பு, ஒரு கால் கிலோ பேரிச்சம்பழம், அப்படியெல்லாம் சாப்பிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு முப்பது நாள் நாற்பது நாள்னு ஒரு லாங் டைம் வச்சு கொஞ்சம் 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 கொஞ்சமாக சாப்பிடணும். பருப்பு வகைகள் இரும்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது, நல்லா சாப்பிட்லாம். சோயாபீன் சாப்பிட்லாம், பாசி பருப்பு சாப்பிட்லாம், பருப்பு வகைகள் சாப்பிட்லாம், இரும்பு சத்தை அதிகரிக்கலாம். முழு கருப்பு உளுந்து அது உங்களுக்கு அந்த இரும்பு சத்தை அதிகப்படுத்தும். நீங்கள் வாங்குகிற வெள்ளை உளுந்து இல்லை, அந்த ஸ்கின்னோட இருக்கக்கூடிய உளுந்து. பாசி பயிறு இரும்பு சத்தை அதிகப்படுத்த உதவி செய்யும். இப்படி இரும்பு சக்தியை நீங்கள் அதிகப்படுத்தினா உடம்பு ரொம்ப பிரமாதமாக இருக்கும் பாருங்க. பூசணி விதைகள் சாப்பிட்லாம், சூரியகாந்தி விதைகள் சாப்பிட்லாம், ஆளி விதைகள் சாப்பிட்லாம். நொறுக்கு தீனியாக எதையோ எல்லாம் நீங்கள் சாப்பிட்றதுக்கு பூசணி விதை, சூரியகாந்தி விதை, ஆளி விதைகள் சாப்பிட்டீங்கன்னா அது வந்து அந்த இரும்பு சக்தி அதிகமாகிறதுக்கு அது உதவியாக இருக்கும். மிகச்சிறந்த ஆரோக்கிய உணவாகவும் இருக்கும். அதே போல் காலையில் செறிவு ஊட்டப்பட்ட உணவுகளை, தானியங்களை எடுத்துக்கணும். முளை கட்டிய தானியங்கள் எடுத்துக்கலாம், அல்லது சத்து மாவு கஞ்சிகளை எடுத்துக்கலாம். பாதாம், திராட்சை, முந்திரி எல்லாம் ஊற வச்சு அதெல்லாம் காலையில் எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. மீன் பிரியர்கள், நண்டு பிரியர்கள் யாரும் இருந்தீங்கன்னா சாப்பிட்றேன்னா சாப்பிட்டு போங்க. கடல் உணவுகள் சாப்பிட்டு போங்க. அது சாப்பிடாம இருக்கிறது நல்லது. சில பேர் அதற்கான பிரியர்கள் சில பேர் இருக்கீங்களே, அசைவ உணவு தான் சாப்பிடுவேன் அப்படின்னு இருக்கீங்கல்ல. அப்போது மீன் வகைகள், நண்டு வகைகள், இதிலெல்லாம் வந்து சிவப்பு இறைச்சிகள் சில பேர் சாப்பிடுவீங்க விரும்பி, சில பேர் கோழி சாப்பிடுவீங்க. இப்போது சாப்பிடக்கூடிய நபர்கள் வந்து இரும்பு சத்து இதுலெல்லாம் இருக்கா அப்படின்னா, இருக்கா இல்லையான்னு நேரடியாக நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா இருக்குது. அதனால் நீங்கள் விரும்பி சாப்பிட்றவங்க சாப்பிடுங்க. இதெல்லாம் யாருக்கு செரிக்க போகுதோ, யாருக்கு ஏற்புடையதோ, அல்லது யாருக்கு இது பிடிக்குதோ. சில பேருக்கு இதெல்லாம் விருப்பு மிகுந்த உணவுகளாக பார்ப்பாங்க. இறைச்சியை வந்து அந்த ஸ்மெல்லே பிடிக்காதவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. சைவ விரும்பிகள் இருக்காங்க, சன்மார்க்கவாதிகள் இருக்காங்க, வள்ளலார் பெருமன்றத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் அசைவம் அப்படிங்கிறது அது வந்து புறக்கணிக்கப்பட்ட உணவு, அது சைவம் தான் எடுப்பாங்க. அப்போ அசைவந்தான் உணவுன்னே வாழக்கூடியவங்க சில பேர் இருக்கீங்கல்ல. அவங்க அது என்னன்னா, நீங்கள் இறைச்சியோட நிறைய சோறு சாப்பிட்றீங்க, அதை குறைச்சிக்கங்க. இறைச்சியும் சில பேர் நிறைய சாப்பிட்றீங்க, அதையும் குறைச்சிக்கங்க. ஒரு நூறு கிராம் ஒரு நூற்றம்பது கிராம் இறைச்சியை எடுங்க, சோறை ரொம்ப குறைவா எடுங்க. நீங்கள் சோறும் நிறைய சேர்த்து இறைச்சியும் நிறைய சேர்த்தீங்கன்னா அதனால மலச்சிக்கல் தான் உருவாகும், அசத்து பொருள் தான் உருவாகும், உடம்புல வேர்வை நாற்றம், துர்நாற்றம், கொழுப்புகள் கிரியேட் ஆகி பிரச்சனைகள் தான் உருவாக போகுது. இப்போ மீனுன்னா ஒரு ரெண்டு மீன் மூணு மீன் எடுத்துறணும்.
அதுக்கு மேலே மீன் எடுக்கக்கூடாது. அதுவும் வறுவல் மீனை விட நீங்கள் கல் மீன் போட்டு சாப்பிட்றீங்களே, கல்லில் போட்டு வறுத்து சாப்பிடுவீங்கல்ல, எண்ணெயில் பொரிக்காமல் கல் மீனாவோ அல்லது நீங்கள் வேக வைத்த மீனாகவோ, அது குழம்புல போட்ட மீன் இருக்குல்ல. இப்போ நான் இயற்கை உணவை பற்றி சொல்லக்கூடிய நபர்னா உங்களுக்கு மீனை பற்றி சொன்னோன்னே மீன் சாப்பிட்றதுக்கு நான் எஜுகேட் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. மீன் பிரியர்கள்னு சில பேர் இருப்பீங்க. உங்களை இயற்கை உணவுக்கு வாங்க அப்படின்னா நீங்கள் வர மாட்டீங்க. அப்போ நீங்கள் சாப்பிட்ற அந்த மீனுலையாவது ஒரு சிறு திருத்தத்தை கொடுப்போங்கிற நோக்கத்தில் தான் நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் இதில் வந்து ஒரு திருத்தங்களை உருவாக்கி நீங்கள் அசைவத்தை சாப்பிடுங்க, ரொம்ப அதிகமாக சாப்பிட்றாதீங்க. அதுக்கப்புறம் சாக்லேட் பிரியர்கள் சில பேர் இருப்பீங்க. டார்க் சாக்லேட் சில பேருக்கு ஒத்து போகும் உடம்புக்கு. யாருக்கு ஒத்து போகுதோ அவங்க சாப்பிடலாம். ஆன்டி ஆக்சிடென்ட்டு கொடுக்கும் டார்க் சாக்லேட் வந்து. டார்க் சாக்லேட்னா என்னென்னா ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே கோகோ வந்து இருக்கும். அதில் நிறைய இரும்பு சத்து இருக்கும். அதான் டார்க் சாக்லேட் அப்படின்னு சொல்லுவோம். இது பெரும்பாலும் கொடைக்கானல், ஊட்டி, ஏற்காடு இங்கே தான் ஒரிஜினலாக தயார் பண்ணுறவங்க இருக்காங்க. அங்கே தான் கிடைக்கிது பாருங்கள். விட்டமின் சி அதிகம் இருக்கக்கூடிய உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிட்றது நல்லது. அது வந்து தாவர மூலங்கள்ல இருந்தால் உங்களுக்கு கிடைக்கும். வேற அசைவ உணவுகள்லேருந்து அது கிடைக்காது. தாவர மூலகங்கள்லேருந்து தான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அது விட்டமின் சி உணவுகளை, சில விட்டமின் சி உணவுகளை வந்து குறைவாக தான் எடுக்கணும். ஏன்னா அது இரும்பு சத்தை உறிஞ்சவும் செஞ்சிடும் விட்டமின் சி. அதாவது சில சிட்ரஸ் பழங்கள், தக்காளி, குடமிளகா, இது மாதிரி சில பொருட்கள் வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா விட்டமின் சி உணவுகள் வந்து இரும்பு சத்து இருந்துச்சு அப்படின்னா அதை உறிஞ்சுறத செஞ்சிடும். சில விட்டமின் சி பொருட்கள் வந்து நமக்கு இரும்பு சக்திக்கு உதவியாக இருக்கும். உதவியாக இருக்கிற பொருளும் உண்டு, உதவியாக இல்லாமல் உதவிக்கு எதிர்பதமாக இருக்கிற பொருளும் உண்டு. சரி, இப்போ வந்து நீங்கள் விட்டமின் சியில் கிளாசிஃபிகேஷன் நான் பிரித்து கூட இன்னொரு வீடியோவாக தர்றேன். எந்தெந்த விட்டமின் சி உணவுகள்லாம் இரும்பு சத்துக்கு உதவியாகும், எதெல்லாம் இரும்பு சத்துக்கு எதிராகவும் இருக்குதுன்னு நான் உங்களுக்கு தனியாகவே ஒரு வீடியோ பண்ணுறேன். அது வரைக்கும் அந்த விட்டமின் சியவே நீங்கள் எடுக்காமே கூட நிறுத்தி வைங்க. என்ன இல்லைன்னு இல்லை, விட்டமின் சி எடுக்காமல் நிறுத்தி வைங்கன்னு நான் உங்களை சொல்லக்கூடாது. இரும்பு சக்தி அதிகமாக உருவாக வேண்டும் என்று ஒரு நாள் உணவை தேர்ந்தெடுத்து சாப்பிடுகிறீர்கள் என்றால் அன்றைக்கு விட்டமின் சி பொருள்களை தவிர்த்து விட்டு மறுநாள் நீங்கள் சாப்பிடுங்க. நான் எதெல்லாம் உங்களுக்கு சரியானதுன்னு கிளாரிட்டி கொடுத்த பிறகு நீங்கள் இன்னொரு வீடியோ நான் கொடுத்த பிறகு நீங்கள் ஒரே நாளில் சாப்பிட்டுக்கலாம். இரும்பு சத்து நிறைந்த உணவுகளை நீங்கள் சாப்பிட்டால், இரும்பு சத்து உங்கள் உடம்பிலே பெருகினால் அற்புதமாக இருப்பீங்க, அற்புதமாக இருப்பீங்க. இரும்பு சத்து நிரம்பினால் நல்ல ஹெல்த்தியாக இருப்பீங்க. இரும்பு கோட்டை முரட்டு சிங்கம் மாதிரி நீங்கள் அதி அற்புதமான அதிபிரமாண்டமான உடலமைப்பையும் மன அமைப்பையும் பெறுவீர்கள்.
நிறைய சிவப்பு வகை உணவுகள், அதாவது பீட்ரூட்டு, கேரட்டு, அத்திப்பழம், இந்த மாதிரி சிவப்பு வகை உணவுகள், துவர்ப்பு வகை உணவுகள் இதெல்லாம் எடுத்தீங்கன்னா ரத்தம் என்பது மிக சிறப்பாக பெருகி வரும். அந்த இரத்த பெருக்கம்ங்கிறது உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். இந்த இரத்த பெருக்கம் இருந்துச்சுன்னா அருமையாக நீங்கள் இருப்பீங்க. அந்த இரத்த பெருக்கத்தோடு வாழ்ந்து மிகச்சிறப்பாக இருங்க. சகல பிரச்சனைகளுக்கும் அடிப்படை காரணம் ரத்தம் எனர்ஜியாக இல்லாதது தான், ரத்தம் இல்லாதது தான். இதை அடிப்படையாக கொண்டு நாம் ஆயுசு நூறு பயிற்சி அப்படிங்கிற தலைப்பில் சகல வியாதிகளையும் குணப்படுத்துவதற்கு உடம்புல ரத்தத்தை பூஸ்டப் பண்ணக்கூடிய ரத்த ஊக்க பயிற்சியாக என்னென்ன உணவுகள் எல்லாம் எடுத்தால் உங்களுக்கு வந்து இந்த இரத்த ஊக்கம் பெறும், உடம்பு எப்படிலாம் குணமாகுங்கிறத May பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது அந்த தினங்களில் ஐந்து தினங்கள் தொடர்ச்சியாக நேரடியாக தங்கி இருந்து இயற்கை உணவுகளை நான் செய்து கொடுத்து நீங்கள் ருசி பார்க்கக்கூடிய பயிற்சியாகும், நிறைய விழிப்புணர்வு தகவல்களை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய பயிற்சியாகும், நிறைய யோகா மூச்சு பயிற்சி பற்றியும் முத்திரை பயிற்சி பற்றியும் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு பயிற்சியாகும், நிறைய ஹீலிங் முறைகளை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பயிற்சியாகவும், இயற்கையான வாழ்க்கை வாழ்வது எப்படி என்பதை தெரிந்து கொள்ளக்கூடிய பயிற்சியாகவும் இந்த பயிற்சி அமையும். அந்த தங்கும் இடம், உணவுக்கான கட்டணம் செலவு உங்களுக்கு இருக்கும். அது எவ்வளவு கட்டணம்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நேரடி பயிற்சிக்கு குடும்பத்தோடு வாங்க. மிக சிறந்த ஒரு பயிற்சி அற்புதமாக நடக்க போகுது. எல்லாருமே Sivakasi வாங்க.